எனக்கு அது வேணுங்க அவுத்துட்டு போ அது இல்லைங்க எனக்கு பிடிச்சமான பாட்டு அதுல இருக்குங்க கேட்டுக்கோ பொண்ணு வீட்டுக்காரங்கிற ரேட் நம்ப ரூபாய் ஏத்துக்கிறேன் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுங்க அது லாரி ரூட்ல புரோட்டா கடை மாதிரி தானே வச்சிருக்கேன் எவ்வளவு உனக்கு என்னென்ன பிளேட் வேணுமோ போட்டு கேட்டுங்க சரி போகடா எங்க உங்களுக்கு கேட்கலான் இருக்கேன் அது என்னங்க கொஞ்சம் பேர் சேர்ல வந்துருக்காங்க கொஞ்சம் பேர் கீழே வந்துருக்காங்க அந்த சேர்ல உட்கார்ந்து பாரு அவனுக்கு எல்லாம் பணக்காரனுங்களா இந்த கீழே உட்கார்ந்து சீட்டு விளையாடுறாங்க இவனுக்கு எல்லாம் தான் பணம் சம்பாதிக்க போறாங்களா இந்த நாயகி இப்ப திருண்டும் நிக்குறே திருந்தவே திருந்தாது நீ போய் வேலைய பாரு நான் பாட்டு போடுறேன் எந்த பாட்டு இது பெங்களூர் ரமணி அம்மா இது வேணா இது ஆஹா எனக்கு பிடிச்ச பாட்டு கட்டப்பம்மல் போகாதே போகாதே என் கனவோ சொல்லாதே தோ

போட்டான் கால வச்சா நிக்குது நிக்கிட்டான்னு கைய வச்சா ஓடுது சற்று சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம் தான் சரி சிங்கிறதுக்கு சோறும் படுக்கிற இடம் கேட்கிற இருந்து ஆனா ஒரு கண்டிஷன் நீ என்னைக்கு வேலைக்கு சேர்றியோ அன்னைக்கு இருந்து எத்தனை வருஷமானாலும் கடைக்கு முன்னாடி தான் உட்காரணும்

ரொம்ப ராசிக்கார பையன் இன்ன போ போ பாருங்களே திருடாதே பாப்பா திருடாதே திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் இந்த திருட்டை ஒழிக்க முடியாது கூப்பிட்டீங்களா ஆமா என்ன சீரியல் செட்ல இருந்து நான் பல்ப காணும் வெடிச்சு போச்சுங்க வெடிக்கிறதுக்கு இது என்ன பலூனா என்ன வாயில் அது போடுற மிட்டாயுங்க மிட்டாயே நாலு மிட்டாயே சரிதான் நாலு பல்ப திருடி நாலு முட்டாய் வாங்கி தின்னுக்கிறேன் இப்படி தினம் நாலு பல்பா திருடுனா நான் கடையை இழுத்து மூடிட்டு ஊருக்கு போக வேண்டியதான் ஏன்டா திருட்டு போயில இங்க பாருங்க திருட கடை பேசாதீங்க இதெல்லாம் ஒரு திருட்டா இதெல்லாம் எனக்கு சிம்பிள் ஓஹோ இது சிம்பிள்னா அப்ப பெரிய திருட்டு மைக் செட் திருடிட்டு போயிடுவியா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா நம்ம ஊர்ல முகமுடி கொள்ள கரைங்க கோயில்ல கொள்ள அடிக்கிறாங்க அங்கே கொள்ள அடிக்கிறாங்க இங்க கொள்ள அடிக்கிறாங்க அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க வர சொல்றா வர சொல்றா

இதே மாதிரி இந்தியாவிலேயே இந்த மாதிரி முடியாது பெரிய சுத்து நான் கம்பு கம்பு எடுக்கிற வித இருக்காது

நான் கொஞ்ச நாளாவே பெட்ரூம் மார்க்ஸ் எல்லாம் ரிペア பாக்கறது அண்ணா நான் ரிペア பண்றேன் ஏய் வேணாம்டா பெட்ரூம் மார்க்ஸ்னால உனக்கு எனக்கு ஆகாது சொன்னா கேளு அப்பா நீ போ என்னமோ எலவசம் பண்ணி தர மாதிரி தான் அடேங்கப்பா ரொம்ப சலிச்சுக்கிறாரியா இவரு ஏங்க சவுண்ட் சர்வீஸ் சாரி கொடுத்துங்களா இல்ல வேலை கொடுக்கிறது வேலை கொடுக்கிறது கேக்குறீங்க சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுக்கிறது கல்யாணத்துக்கு காது குத்துக்கு சடங்குக்கு மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒவ்வொன்றுக்கு தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ஐநூறு ரூபாய் ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா கேட்கலையா போறா பிஸ்கோத்து என்ன நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி விட்டாரீங்க போடா கத்தி கத்தி தொண்டை வீங்கி போச்சு இன்னும் கொஞ்சம் பேசுங்க அதாவது கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபாய்

வச்சுட்ட கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காத்துக்கல்யணத்துக்கா காத்துக்கா கேக்கலையா இனிமே பாயிண்ட் இருக்க இனிமே பாயிண்ட் இல்ல இல்லையா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா நீ கொஞ்சம் பேசுற படிக்கலங்க பேசுங்க

என்ன டவுட்ரு நடுரோட்ல ரோட்டுல நிக்கறீங்க என்ன கேட்ட நடுரோட்ல ரோட்ட நிக்கலீங்கன்னு கேட்டேன் சரி உட்கார்ந்துக்கிறேன் என்ன உட்கார்ந்துட்டீங்க சரி படத்துக்கு என்னாச்சு உங்களுக்கு என்னமோ ஆயி போயிட்டு போங்கடா என்னமோ ஆச்சு உங்களுக்கு நல்ல வேளை போயிட்டான் இப்ப எடுத்தாதான் அந்த வழியாதான் வந்தேன் எப்படியும் இங்கதான் கிடக்கணும் டேய் இரா என்ன தேடுற ஒரு ரூபா காணோம் ஹ ஒரு ரூபா காணோமா இங்க வா எப்பணாம போச்சு போன மாசம் ஏன் போன வருஷம் காணாம போனது இப்ப தேடக்கூடாது திரும்படா ஒரு ரூபாய் எடுக்க விட மாட்டேங்கிறேன் என்ன கவுண்ட மேல இருக்கீங்க ராக்கெட் ஒண்ணு பறக்குது அதுவும் பறக்குது மூணு பேர் தொங்கிட்டு வேற போறானுங்க அப்படியா

புரவன நீயோட்டிங்க கை மடறீங்க இவங்க அப்பா அம்மா பொண்ண பார்த்து நடத்தி கல்யாணம் நடத்துவாங்க மைக் செட் வாடகைக்கு எடுப்பாங்க வாடகைக்கு எடுப்பாங்க அப்படியே நடக்குது கண்ட கண்ட இடத்துல கைய பிடிச்சு இழுத்தி போய் கபால் கபाल ताली கட்டிடறானுங்க எப்படி செட்டு எடுப்பாங்க

என்ன பாரு பார்க்கிறான் பிரிக்காது அங்கேயே நின்றுவான் எனக்கும் ஜோடி கிடைக்கட்டும் உனக்கு ஜோடி கிடைக்காது ஜாடிதான் கிடைக்க வலிச்சு நக்கிட்டே போட போட

பாத்தீங்களா நான் சொன்னேன் அப்பவே சரியான கேவலத்துக்கு போறதான் இருப்பான் போலிருக்கேன் எப்ப பார்த்தாலும் இவன் என்கிட்ட பண்ணிட்டு இருக்கான் சரி இன்னைக்கு சகனும் சரியில்லை சடனாய் குறுக்க வந்துருச்சு